Trump அவர்கள் யூகேக்கு பயணத்தை மேற்கொள்கிறார். இந்த நேரத்தில் ஸ்டார்மர் அவர்கள் உக்ரைனுக்கு உதவி செய்வது அப்படிங்கிறத யூகே செஞ்சுட்டே இருந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவில் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. இதுவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கும் யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்டார்மர் அவர்களுக்கும் இடையே ஒரு பெரிய வாக்குவாதமாக மாறுறதுக்கு காரணமாக மாறிடுச்சு. ஸ்டார்மர் அவர்கள் செய்யும்போது எல்லாத்துக்குமே நான் சம்மதம் தெரிவிப்பது கிடையாது, இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களையும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையும் யூகே நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு ட்ரம்ப் அவர்கள். அதே ட்ரம்ப் அவர்களிடம் இஸ்ரேல் காசா பிரச்சனை பற்றி பேசுகிறீங்களே, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை ஏன் இன்னும் உங்களால் தீர்த்து வைக்க முடியலை அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படுது. அதற்கு ட்ரம்ப் அவர்கள் சொன்ன பதில், நான் எதிர்பார்த்த அளவுக்கு அது ரொம்ப சிம்பிளாக இல்லை, உக்ரைனும் சரி ரஷ்யாவும் சரி மாற்றி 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 ரொம்ப பெரிய அளவில் அடிச்சுக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் உலக அரசியலும் ரொம்பவே இதில் சிக்கலாக இருக்குது அப்படிங்கிற உண்மையை ஒத்துக்கொண்டார். ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த அந்த போரை நிறுத்தியது நான் தான் அப்படிங்கிறத மீண்டும் சொல்லியிருக்கிறார். எத்தனை முறை இந்த போர் நின்னதுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இந்த போர் நின்னதுக்கு நான் தான் காரணம், அமெரிக்கா தான் இதில் தலையிட்டு இந்தியாவை பாகிஸ்தானை அவங்களுடைய ட்ரேடை நாங்கள் நிப்பாட்டுன்னு சொல்லி பயம் காட்டணும், அப்படி பயம் காட்டினால தான் போர் நின்றுச்சுன்னு சொன்னார். பார்த்தீங்களா, இன்னுமாடா ரீல் அந்து போகாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் உங்கள் Vicky, இது உங்கள் tamil vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறார். சீக்கிரமாக நம்ம என்ன செய்யணும், சீனாவுக்கு எதிராக பெரிய பொருளாதார தடையை போடணும், ஏன்னா சீனா தான் ரஷ்யாட்டிருந்து ஆயிலை வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இதை ஏன் அமெரிக்கா போடலை? அமெரிக்கா நேரடியாக சீனாவை எதிர்க்கிறாங்க அப்படின்னா சீனா அமெரிக்காவுக்கான ரேர் எர்த் எலமெண்ட்ஸ், இன்னும் முக்கியமான ட்ரேடு இது எல்லாத்தையுமே நிப்பாட்டிடுவாங்க. அதே நேரத்தில் ப்ராக்ஸி யுத்தம் கேள்விப்பட்டிருக்கோம், ப்ராக்ஸி ட்ரேடு, ப்ராக்ஸி டேரிஃப் அப்படிங்கிறத புதுசாக ட்ரம்ப் அவர்கள் அறிமுகம் செய்கிறாரு. அவருக்கு பதிலாக, அமெரிக்காவுக்கு பதிலாக இந்த வேலையை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் செய்யும். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்கிட்ட இப்போ ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு எதிராக ஏதாவது செய்யுங்கப்பா, சீனாவுக்கு எதிராக பொருளாதார தடை போடுங்கப்பா, சீனாவுக்கு எதிராக பெரிய அளவில் ட்ரேடை நிப்பாட்டுங்கப்பா அப்படிலாம் சொல்லி ரிக்வஸ்ட்டை வைக்கிறாரு. ஐரோப்பிய ஒன்றியமும் அதை கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஸோ ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் சீனாவை நேரடியாக எதிர்ப்பாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு, ஐரோப்பிய ஒன்றிய நாட்டுக்குள்ளே சீனா ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை செஞ்சு வச்சுருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் ஏகப்பட்ட சீன மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய சீன நிறுவனங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் கால் ஊன்ற ஆரம்பித்து விட்டது. அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்தியத்தையும் தாண்டி சீனாவினுடைய கம்யூனிசம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ரொம்ப பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ டோட்டலாக ஒரே இரவில் சீனாவை ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து காலி பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் நடக்காது. ஒருவேளை ஐரோப்பிய ஒன்றியம் அதற்கான முயற்சிகளை எடுக்கலாம், பட் அதில் சக்ஸஸ் ஆவாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக எகிப்து. எப்பா அரபுலக நாடுகளுக்கான நேட்டோவை நம்ம உருவாக்கணுமப்பா அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்தது எகிப்து தான். அதுக்கான மீட்டிங்லாம் நடந்துச்சு. நாற்பது ஐம்பது அரபு இஸ்லாம் நாடுகளுடைய தலைவர்கள் ஒன்றிணைந்தார்கள். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட எகிப்து திடீர்னு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க.
அவங்களுடைய பேர ஒருவருடைய ஒரு பிரேஸ்லெட் வந்து காணாமலாக்கப்பட்டிருந்தது. அதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் பொருள் உருப்படியாக கிடைக்கல. நாலாயிரம் டாலருக்கு அந்த பேரோஸினுடைய பிரேஸ்லெட்டை உருக்கி அதை விற்பனை செஞ்சுருக்காங்க. அதன் வழியாக நாலாயிரம் டாலர் அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. அந்த பேரோஸினுடைய பிரேஸ்லெட் அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அடுத்ததாக ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யாவினுடைய இராணுவ வீரர்கள் தான் இங்கே சக்ஸஸ். அவங்க தான் நியூ எலைட் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அவார்டை கொடுத்துருக்காரு புட்டின் அவர்கள். ஸோ ரஷ்யாவினுடைய சோல்ஜர்ஸ் இங்கே இருக்கக்கூடிய மக்களை மட்டும் கிடையாது, ரஷ்யாவினுடைய இறையாண்மையை, ரஷ்யாவினுடைய வரலாற்றை, ரஷ்யாவினுடைய முக்கியமான வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். அவங்க அதாவது இராணுவ வீரர்கள், ரஷ்யாவினுடைய இராணுவ வீரர்கள் இராணுவத்தில் மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அவங்க பொலிட்டிக்ஸ்குள்ளே வரணும், பொலிட்டிக்ஸில் வந்து இந்த நாட்டை ஆளக்கூடிய திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ புட்டின் அவர்களுடைய அடுத்த தலைமுறை ஒருவேளை ஒரு இராணுவ வீரராக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பல கட்டுரைகளையும் பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் புட்டின் அவர்கள் ஏகப்பட்ட வாழ்த்துறை அப்படிங்கிறது முக்கியமாக நன்றியுரை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களும் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் தான் இதற்கெல்லாம் காரணம். இவ்வளோ பெரிய ஒரு அமைதி இல்லாத ஒரு நேரத்தில் கூட நாட்டு மக்களுக்காக இராணுவ வீரர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி இராணுவ வீரர்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்திருக்கிறார் புட்டின் அவர்கள். நெக்ஸ்ட் செய்தி எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா பிரான்ஸ்லேருந்து தான். பிரான்ஸ்லேருந்து மேக்ரோன் அவர்களுக்கு எதிராக இப்போ ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி பிரான்ஸில் பிரைம் மினிஸ்டர் பதவி விலகினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதற்கு காரணம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அப்படி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டதற்கு அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் அவருடைய பதவியை இழந்து விட்டார். புதிய பிரைம் மினிஸ்டரை அறிவித்திருக்கிறார். ஆனால் அந்த புதிய பிரைம் மினிஸ்டர் எவ்வளோ நாளைக்கு ஈடு கொடுப்பார் அப்படிங்கிறதுலாம் தெரியாமல் இருந்துச்சுல. அதே நேரத்தில் பிரான்ஸில் மக்கள் எழுச்சி அப்படிங்கிறது உருவாகி இருக்கிறது. மேக்ரோன் அவர்களை பார்த்து பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா அப்படிங்கிற மாதிரி இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாது மேக்ரோன் அவர்கள், நாங்கள் ஒற்றுமையுடன் இருக்கிறோம், நீங்கள் உங்களுடைய அரசியலுக்காக மக்களை பலி கொடுப்பதை நிறுத்துங்கள் அப்படிங்கிற ஸ்லோகனுடன் அங்கே ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளும் மனிதர்களும் ஒன்றிணைந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ட்ரேடு யூனியன் இப்போ ஸ்ட்ரைக்குக்கு கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. பிரான்ஸில் கூடிய சீக்கிரமே பெரிய அளவுக்கான ஸ்ட்ரைக் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிரிட்டன் இன்னைக்கு மூன்று நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூணு பேருமே ரஷ்யாவுக்கான உளவாளிகள் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டிருக்கிறது. மூன்று பேருக்குமான தண்டனை இதுவரையிலும் அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. யூரோப்பில் நிறைய பார்சல் எக்ஸ்ப்ளோஷன்ஸ் அப்படிங்கிறது நடக்குது. அதாவது கொரியர் பார்சல் மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா வெடித்து சிதறும். இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு கேட்டால் ரஷ்யா பேஸ்டு நெட்வொர்க் அப்படிங்கிறத லித்துவேனியா கண்டுபிடித்ததாகவும், லித்துவேனியாவினுடைய விசாரணையிலிருந்து ரஷ்யா தான் இந்த மாதிரி பார்சல் எக்ஸ்ப்ளோஷன்ஸ்க்கு காரணம், எனவே இங்கே நிறைய உளவாளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அடையாளம் காணப்பட்டு சில நபர்களை இப்போது அரெஸ்ட் செய்து வருவதாகவும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். லிசா குக் அவர்களை ட்ரம்ப் அவர்கள் அவருடைய பதவியை விட்டு, ஃபெட் கவர்னர் பதவியை விட்டு தூக்கி எறிந்தார். அதை இப்போ பெரிய அளவில் நீதிமன்றத்தில் வழக்காக மாற்றிட்டாங்க. அப்படி வழக்காக மாறின பிறகும் கூட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அதற்கான மன்னிப்பை கோர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு பதிலாக நான் ஃபைட் பண்ணுவேன், சட்டப்படியான ஃபைட் பண்ணுவேன், லிசா குக் அவர்களை வெளியேற்றியது சரிதான், ஏன்னா ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்தது, அவங்களுடைய அரசியல் சார்பு அப்படிங்கிறது நம்முடைய அரசாங்கத்துக்கு ஆதரவாக இல்லாமல் இருந்தது, எனவே லிசா குக் அவர்களை அவருடைய பதவியிலிருந்து தூக்குனது சரிதான் என்பதுதான் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய வாதம். டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய முக்கிய நண்பனாக அறியப்பட்ட மேக்ரோன் அவர்கள், அதே மேக்ரோன் அவர்களுடைய மனைவி ஒரு பெண் கிடையாது அப்படின்னு சொல்லி கனடாவை சார்ந்த நிறைய ஜேர்னலிஸ்ட், அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்க எல்லாமே அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. மேக்ரோன் அவர்கள் இதில் கடுப்பாகி எல்லார் மேலேயும் வழக்குகள் தொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது அவங்க பெண் தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில ஃபோட்டோ எவிடன்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்காரு மேக்ரோன் அவர்கள் என்பது கூடுதலான தகவல். பென்டகனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இராணுவ வீரர்களானாலும் சரி, பென்டகனில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க எப்போதுமே க்ளீன் ஷேவில் தான் இருக்கணும். பட் வருஷத்தில் ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம், ஷேவ் பண்ணாமல் இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தரவு இப்போது வெளியாகி இருக்கிறது. எந்த அளவுக்கு இது சாத்தியப்படும் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக தஜிகிஸ்தான் தான். தஜிகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இரண்டுமே ஏகப்பட்ட நிலநடுக்கம் இதெல்லாம் தாண்டி தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ தஜிகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பிற உதவிகள் செய்கிறாங்களோ அதே அளவுக்கான உதவிகளை அவர்கள் பெற்றும் கொள்கிறார்கள். ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தஜிகிஸ்தான் மாதிரி உதவுன நாடும் கிடையாது, அதே நேரத்தில் தஜிகிஸ்தான் மாதிரி உதவிகளை வாங்கிய நாடும் கிடையாது அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கிறது. சிரியாவில் சுவேதா பகுதியில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதாகவும், இதனால் இனி சிரியா மற்றும் இஸ்ரேல் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ட்ரூஸ் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ட்ரூஸ் கம்யூனிட்டி பிரச்சனை படிப்படியாக குறையும் அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் காசாவினுடைய சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது இன்னைக்கு தீர்மானமாக நிறைவேற இருந்தது. பட் அந்த சீஸ்ஃபயரை வீட்டோ பண்ணி தடுத்தது வேற யாருமே கிடையாது, அமெரிக்கா தான். என்னப்பா சொல்கிற, அப்போ காசா பகுதியில் அமைதி திரும்புவது அமெரிக்காவுக்கு சுத்தமாக பிடிக்கலையான்னு கேட்டால் இந்த தீர்மானம் பிடிக்கல, அடுத்த தீர்மானத்தை கொண்டு வாங்க, வேணும்னா நான் வந்து அப்ரூவ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. தைவானை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கும் குடும்பத்துக்கும் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது டாலர், கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு இருபத்தி நாலு, ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய்னு வச்சுக்கோங்களேன், மூணு லட்ச ரூபாட்ட வரும்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ ரூபாய் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுப்பாங்களாம். நீங்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஊக்கத்தொகையாக இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யுஎஸ் எய்ட் அப்படிங்கிறத அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு நிப்பாட்டிட்டார். அதற்கு பதிலாக இப்போ சீனா நிறைய அமைப்புகளுக்கு அவங்களுடைய ஃபண்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யூஎஸ் எய்டினுடைய ரீப்ளேஸ் சீனாவா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகி இருக்கிறது. ஆர்டிக் ஐஸ் அப்படிங்கிறது உருகி வருகிறது என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் சில அமைப்புகள், சில நிறுவனங்கள் சேர்ந்து அந்த ஐஸை மறுபடியும் திக்கராக்குறது எப்படி அப்படிங்கிறதுக்கான ரிசர்ச்சில் ஈடுபட்டிருக்காங்களாம். அதனால் ஐஸ் அந்த பனிக்கட்டி உருகுவது அப்படிங்கிறது கம்மியாகும் என்பது அவங்களுடைய ரிசர்ச். பார்க்கலாம் அது சக்ஸஸ் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.